தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. மகர ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மகர ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம். நம்மளுடைய மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா இருப்பாங்க. கம்பீரமான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு அழகான அற்புதமான நற்குணநலங்களை கொண்ட மகர ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு கேக்குறீங்களே. எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய கஷ்டம், நாங்க எப்படிமா நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. மகர ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள், பிரச்சனைகள், கவலைகள், கண்ணீர் எல்லாமே இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக காணல் நீரா மறைய போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கண்ணீர், துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது. உங்களுடைய எண்ணம் போல் நல்லது மட்டும்தாங்க நடக்கும், கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கு பிடித்த வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக நடக்க போகுது. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல நல்ல காரியங்கள் நடக்க போகுதுங்க. மகர ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் கூட்டணியில இருக்காங்க. ரண ருண ரோகஸ்தானத்துல Guru bagavan, அஷ்டமஸ்தானத்துல சுக்கிர பகவானும் கேது பகவானும் கூட்டணியில இருக்காங்க. பாக்கியஸ்தானத்துல சூரிய பகவான், தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் கூட்டணியில இருக்காங்க. இப்படி கிரக நிலைகள் இருக்குதுங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இது நாள் வரைக்கும் இருள் சூழ்ந்து கிடந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. குடும்பத்துல சந்தோஷம் நிம்மதி நிலைச்சிருக்க போகுது. உங்க வாழ்க்கையில உங்களுடைய ஆசைகள் எல்லாமே படிப்படியா நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் படிப்படியாக காணல் நீரா மறைய போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது. இந்த வீடியோ பதிவு முழுமையாக மகர ராசிக்காரங்களுக்கானதுங்க.
மகர ராசிக்காரங்க நீதிக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்க. இவங்க உண்மையான மனித பிறவிகள். ஆனா இவங்க வாழ்க்கையில பல கஷ்டங்களை அனுபவிச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் இவங்களுக்கு கிடைக்கிறது இல்ல. மற்றவர்களால இவங்க ஏமாற்றப்பட்டு இருக்காங்க. அடிமை தொழில் செய்வது போல உழைத்து கொண்டே இவங்க இருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வம் பெருமாளுங்க. புரட்டாசி மாதத்துல உங்களுக்கு நேரம் காலம் சாதகமா இருக்குதுங்க. ஒரு சில விஷயங்களை கவனமா பார்த்துக்கோங்க. இந்த மாதத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்குது, எந்த கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு, எந்த கிரகங்கள் உங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்குது அப்படிங்கறத பத்தி விரிவா இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோங்க. புரட்டாசி மாதம் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்கள் ராசிநாதன் சனி தனஸ்தானத்துல வக்ர இயக்கத்துல இருக்காருங்க. ராகுவும் இணைந்திருப்பதால எதிர்பார்த்த காரியங்கள்ல எண்ணற்ற தடைகள் ஏற்படும். எதை கண்டும் நீங்க அச்சப்படாமல் இருந்துக்கோங்க. Guru bagavan உங்களுக்கு துணை நிற்கிறாருங்க. புதன் துலாம் ராசிக்கு போவதால தொழில் வளம் சிறப்படைய போகுது. குரு கடக ராசிக்கு அதிசார கதியில போவதால அற்புதமான நேரமா உங்களுக்கு இந்த நேரம் இருக்குதுங்க. கும்ப ராசியில சஞ்சரிக்கும் அதிபதி இந்த மாதம் முழுவதும் வக்ர கதியில இருக்க போறார். இதனால ஆரோக்கிய சீர்கேடுகள் அதிகமா வரக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. மகர ராசிக்காரர்களே, மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாத சூழல் ஏற்படலாம். நீங்க கவலைப்படாம இருந்துக்கோங்க. பண தேவை அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு ஏற்றம் உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணிபுரியும் இடங்கள்ல பதட்டம் வேண்டாம்ங்க, கவனமா இருந்துக்கோங்க. மகர ராசி மகர லக்னத்திற்கு பாக்கியஸ்தானத்துல சூரியன் புதன் அமர்ந்திருப்பது நல்ல அமைப்பா இருக்குதுங்க. கம்யூனிகேஷன் தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. கோபத்தினால செல்போன் உடையிறது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். வண்டி வாகனத்துல போகும்போது மிகுந்த கவனத்தோடு போறது நல்லதுங்க. எந்த விஷயம் செஞ்சாலும் சரி மகர ராசிக்காரங்க அவசரப்படாம பொறுமையா செய்ய வேண்டும். விசா வாங்கி கொடுக்கிறோம், கன்சல்டிங்ல சேர்ந்தா பெரிய நிறுவனத்துல வேலை கிடைக்கும், இந்த மாதிரி ஏமாற்று வேலைகள் உங்களை நம்பி வரும். வேலையில் இருக்கிறவங்களுக்கும் சரி வேலை இல்லாதவங்களுக்கும் சரி கொஞ்சம் பார்த்து யாரையும் நம்புங்க, ஓகேங்களா? யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கறத அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு நல்லதுங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. நிதானத்தோடு செயல்பட்டா நினைத்ததையெல்லாம் அடைய முடியும் அப்படின்னு இருப்பதை கொண்டு நிதானத்தோடு செயல்பட்டா நினைத்ததையெல்லாம் அடைய முடியும் என்று இருப்பதை கொண்டு சிறப்பான எளிய வாழ்க்கை முறையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசிக்கார அன்பர்களே, இந்த மாதம் நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாயிருக்கு. எடுத்த காரியம் கைகூட போகுது. பணப்புழக்கம் அதிகரிக்க போகுது. மதிப்பும் மரியாதையும் சிறப்பா இருக்க போகுது. தாயின் உடல் நலத்துல தகுந்த அக்கறை காட்ட வேண்டும்ங்க. வழக்கு தொடர்பான விவகாரங்கள் உங்கள் மனம் விரும்பும்படியான வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். பிற இடங்களுக்கு மாற்றங்களும் கிடைக்குங்க. உங்களுக்கு மேலிருக்கும் நம்பிக்கையும் உயருங்க. உங்களது கோரிக்கைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு முயற்சிகள் எடுத்த பின் நல்ல வேலை கிடைக்கும். தொழில் அதிபர்கள் கடந்த காலங்களில் மனசிலிருந்த சஞ்சலங்கள் மாறி நம்பிக்கை ஒளி பிறக்கும். புதிய சந்தை வாய்ப்புகளை பெற்று சிறந்த முன்னேற்றம் காண போறீங்க. பால் பண்ணை அதிபர்கள் தகுந்த முன்னேற்றம் பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. பெண்கள் நீண்ட நாட்களாக சந்தித்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. வாழ்க்கை துணையுடன் அன்பான வாழ்க்கையை வாழ போறீங்க. குழந்தைகளின் நலனுக்காக நீங்க பாடுபட போறீங்க. கலைத்துறையினருக்கு உங்களுடைய கலை திறமையை வெளி உலகத்துக்கு வெளிப்படுத்தக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்க தனியார் உத்தியோகத்துல இருந்தாலும் சரிங்க, அரசு உத்தியோகத்துல இருந்தாலும் சரி, இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய தகுதிக்கும் திறமைக்கும் ஏத்த மாதிரி பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. உங்களுடைய குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுதுங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல அருமையா இருக்க போகுதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகள் அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோடு நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணும். உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுது. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கான். இந்த உலகத்துல ஒரு சராசரி மனிதனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையா இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்க இது நாள் வரைக்கும் அடைய முடியாம ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய சராசரி ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்களுடைய மனசுல இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல் நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனை, நீங்க இது நாள் வரைக்கும் நிம்மதியா தூங்க முடியாம ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய உடல் நல பிரச்சனை, மன பிரச்சனை, பண பிரச்சனை எல்லாம் காணல் நீரா மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகா மாறப்போகுதுங்க. கவலை இல்லாம நிம்மதியா நீங்க தூங்க போறீங்க. நீங்க உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் முன்னேறாம இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரி, ஒருத்தவங்க கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்க நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாம நீங்க எல்லார்கிட்டயுமே யதார்த்தமா இருக்கீங்க. நீங்க எல்லார்கிட்டயுமே யதார்த்தமா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க.
உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை பண்றது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்துல 100ல 90% பேர் நீங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நினைப்பாங்க. அந்த 10% பேர் தான் நீங்க வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த 10% பேரை நீங்க கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த 90% பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டது ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரி பழகும் போதும் சரி எச்சரிக்கையா இருக்கணும். உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்கும். நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழ்றதே கிடையாதுங்க. உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கு பயந்துதான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நம்ம இந்த செயலை செஞ்சா நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, நம்மளை பத்தி சுத்தி இருக்கவங்க ஏதாவது நினைச்சுக்குவாங்க, இந்த சொல்ல சொன்னா நம்மளை பத்தி ஏதாவது நினைச்சுக்குவாங்க அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்றுட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்கார்? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படைச்சிருக்கார். உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறைதான். அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. நீங்க என்னதான் உங்க வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழல்ல வந்து உதவுவாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. இந்த கலியுகத்துல எல்லாருமே நம்மளை தேவைக்காக தான் பயன்படுத்துறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துறாங்களா அப்படிங்கறத நீங்க தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாம அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்மளுடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டுங்க, எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. 100ல ஒரு 10% பேர் தான் இந்த உலகத்துல நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பத்தி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாம்ங்க. நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம்ங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரிய பகவானுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க. அடுத்ததா மகர ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. நம்மளுடைய மகர ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் புதிய வீடு கட்டும் எண்ணம் நிறைவேற போகுது. உடல் நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. எதிர்பார்த்தபடி வருமானம் கிடைக்க போகுது. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள போறீங்க. பிள்ளைகளுக்கு நல்ல வரன் அமைய போகுது. பிரிந்து வாழ்ந்த தம்பதியினர் ஒன்று சேர போறாங்க.
வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரப்போகுது. எதிர்பார்த்த அரசு வேலை உங்களுக்கு வந்து சேரப்போகுது. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. அடுத்ததான் நம்முடைய மகர ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர போறாங்க. தொழில் அதிபர்கள் தொழிலை விரிவு செய்த புதிய பங்குதாரர்கள் பெற போறீங்க. அரசு ஊழியர்களின் வேலை பளு குறைய போகுது. ஒரு சிலர் எதிர்பார்த்து காத்திருக்கும் பதவி உயர்வு கிடைக்க போகுது. விரும்பிய இடத்திற்கு நீங்க வேலை மாற்றத்தோடு செல்ல போறீங்க. உங்களுடைய ஆசைகள் நிறைவேற போகுது. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கேற்ற வேலை கிடைக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உடல் ஆரோக்கியம் அற்புதமா இருக்க போகுது. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய மன குழப்பங்கள் நீங்கி மனசுல ஒரு தெளிவு நிலை பிறக்க போகுதுங்க. அடுத்ததான் நம்மளுடைய மகர ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகள் தரும் நாளாக இருக்குது. தொட்ட காரியங்கள் அனைத்திலும் உங்களுக்கு நன்மை கிடைக்குங்க. நல்ல வருவாய் கிடைக்கும். நல்ல வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தினர் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. பிள்ளைகளுக்கு திருமண வரன்கள் கைகூடி வரப்போகுது. வீட்டுல தடைபட்டு வந்த சுபகாரியங்கள் இனிதே நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடை தாமதம் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல அற்புதமான வாழ்க்கையா மாறப்போகுது. மகர ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஊதா நிறம், பச்சை நிறம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 4, 6. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு, வடகிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மற்றும் முல்லை மலருங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகப்பெருமான் கிட்ட உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய நிறை குறைகளை சொல்லிவாங்க. கூடிய விரைவில் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். மேலும் உங்களுக்கு விரிவான பலன்களை பற்றி பார்க்கலாங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல சக ஊழியர்கள் தங்கள் வேலையை பகிர்ந்து கொண்டு தங்களின் பேரன்பை பெறுவாங்க. குடும்பமாக பழகுவாங்கங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் செய்யும் இளைஞர்களுக்கு அடிக்கடி குறுகிய தூர பயணங்களை மேற்கொள்வீங்க. முதலில் செலவுகள் அதிகமாக இருந்தாலும் தங்களுக்கு இனி வருங்காலத்தில் அது ஒரு அடித்தளமாக அமைந்துவிடும். குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் பலகாலமாக கற்பனை செய்து வைத்துக் கொண்டிருந்த வீடு கட்டும் பணி நிறைவேறும். குடும்ப தலைவிகள் தங்கள் கணவரின் அன்பை பரிபூரணமாக பெற்று மன மகிழ்வு கொள்வீங்க. அடுத்ததாக கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் கலைஞர்களுக்கு பல காலமாக தங்களுடைய பட வாய்ப்புக்காக அலைந்து திருந்தீங்க. அதன் வெளிப்பாடு தங்களுக்கு நல்ல கதாபாத்திரம் கிடைக்குங்க.
அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவிகள் தங்களது சக மாணவர்களுடன் இணக்கமாக செல்வது நல்லது. தேவையற்ற வாக்குவாதத்தில் கலந்து கொள்ள வேண்டாம். படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்க. மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோம்னா ராகு பகவானுக்கு ராகு காலத்துல வெள்ளிக்கிழமைகள்ல தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில நன்மைகள் நடக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கெட்டியா பிடிச்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.